Step into the world of redefined elegance with Vivo V40e. Pre-book now.
Taste Daily. Taste the Daily.
Aadhav Arjunan என்கின்ற பெயர் இப்பொழுது 2-3 நாட்களாக முன்னணிக்கு வந்திருக்கிறது. விடுதலை சிறுத்தைகளினுடைய துணை பொதுச் செயலாளர் அவர் ஒரு கருத்தை சொல்லியிருக்கிறார். அவர் சொல்லிய கருத்து என்ன என்றால், உதயநிதி ஸ்டாலின் போல 3-4 ஆண்டுகள் நடித்தவர்களெல்லாம் துணை முதலமைச்சராக ஆக முடியும் என்கின்ற போது thirumavalavan ஆவதற்கு என்ன குறை என்பது அவர் எழுப்பிய கேள்வி. நான் சொல்லுகிறேன், 4 இடம்தான் வைத்திருக்கிறேன். 130 இடம் நீ வைத்திருந்தால் நீ நினைத்தபடி துணை முதல்வராகலாம். 4 இடத்தை வைத்துக்கொண்டு எவனும் உனக்கு துணை முதல்வர் பதவி கொடுக்க மாட்டான். thirumavalavan சொன்னார், நான் என்றைக்கும் முதலமைச்சராக முடியாது, அதற்குரிய அமைப்பு இந்த நாட்டிலே இல்லை என்று அவர் சொன்னார். உடனே நம்முடைய ராமதாஸ் சொன்னார், என்னுடைய கட்சிக்கு வா, உன்னை முதலமைச்சராக ஆக்குகிறேன் என்று சொன்னார். இப்பொழுது முதலமைச்சர் நிலையிலிருந்து ஆக்குகிறேன் என்று ராமதாஸ் சொன்ன பிறகு அதை விட்டு இறங்கி, நம்முடைய நோக்கம் அதுவாக இருந்தால் அதை நோக்கி போக வேண்டியதானே, அதை விட்டு இறங்கி இப்பொழுது துணை முதலமைச்சர் பதவிக்கு ஏன் இவர் வரக்கூடாது? ஜனநாயகத்தில் உன்னுடைய இடம் என்ன? 4 4 MLAக்களை வைத்து கொண்டு நாம் கனவுகளை பெரிதாக விரித்து கொண்டு போய் இது யாரோ தடுத்து கொண்டிருப்பது போல, எல்லா தகுதிகளும் இருந்தும் யாரோ தடுத்து கொண்டிருப்பது போல ஒரு பாய்ச்சல் காட்டப்படுகிறது. நமக்கு தகுதி இருந்தால் யாரை பார்த்து இதை கேட்க வேண்டும்? அவர் ஆக்க வேண்டும் என்பது உங்களுடைய எதிர்பார்ப்பா என்று கேட்கிறேன். இது எவன் கூட்டத்தை வைத்திருந்தாலும் அவன் முதலமைச்சராகலாம். எவன் பணம் கொடுக்க முடிந்தாலும், பணம் செலவு பண்ண முடிந்தாலும் 1000 2000 கோடியை பணம் அடிக்க வேண்டும் அரசில் இருக்கிற போது, பிறகு மீண்டும் செலவு செய்ய வேண்டும், பிறகு மறுபடியும் பதவியை பிடிக்க வேண்டும். இல்லாவிட்டால் ஸ்டாலின் இந்த நாட்டுக்கு முதலமைச்சராக வர முடியுமா? உதயநிதியை விட thirumavalavanக்கு என்ன தகுதி குறைந்து விட்டு போய்விட்டது என்று கேட்கிறாய் நீ. உதயநிதி ஸ்டாலினுடைய மகன், அதுதான் மாபெரும் தகுதி. thirumavalavan என்ன? இதெல்லாம் தெரியாதா? இந்த ஆதவ அர்ஜுனன் என்னவோ பெரிய பொலிட்டிக்கல் கிரிட்டிக் மாதிரி இதையெல்லாம் வைக்கிறாரே, அவர் மார்ட்டினுடைய மருமகன். திருமா அது எதுக்கு ஸ்டாலினிடம் போய் கேட்கிறாய்? 4 பேரை வைத்துக் கொண்டு எதற்கு கேட்கிறாய்? எப்படி தகுதி உடையவர்களெல்லாம் கேட்பார்கள் என்றால் காங்கிரஸ் கேட்க மாட்டானா? வைகோ கேட்க மாட்டாரா? சிபிஎம் கேட்காதா? எத்தனை துணை முதலமைச்சர்களை போடுவது என்ற கேள்விக்கெல்லாம் முன்னால் பதில் சொல்ல முடியாது. ஆகவே கேள்வி அல்லாத கேள்வி அது, அறிவுக்கு அப்பாற்பட்ட கேள்வி அது. சும்மா ஒரு சலசலப்பை ஏற்படுத்துவதற்காக நீ செய்தாய். அந்த சலசலப்பிற்கு அமைதியாக Thirumavalavan is a silent spectator.
NewsGlitz நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்று நம்மளோடு தமிழ்நாடு தன்னுரிமை கழக தலைவரும் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினருமான மரியாதைக்குரிய pala. karuppiah அவர்கள் நம்மளோடு இணைந்துள்ளார். வாருங்கள், அவரோடு பேசுவோம். ஐயா வணக்கம். thirumavalavan விஷயம் ஒரு பரபரப்பா போயிட்டு இருக்கு.
எப்போ மாநாடு மது ஒழிப்பு மாநாடு தொடங்குறேன் அப்படின்னு சொன்னாரோ திமுகவிற்கும் அவருக்கும் ஒரு சலசலப்பாவே இருந்துட்டு இருக்கு. இந்த சலசலப்பை கொஞ்சம் அதிகமாக்குற விதமா ஆதவ் அர்ஜுன் வந்துட்டு ஒரு கருத்தை முன் வச்சிருக்காரு. ஒரு செய்தி தொலைக்காட்சி அளித்த பேட்டியில சில விஷயங்களை குறிப்பிட்டிருக்காரு. இந்த விஷயங்களை நீங்க எப்படி பாக்குறீங்க சார்? அவரோட கருத்தா பாக்குறீங்களா இல்ல thirumavalavan அவர்களுடைய கருத்தை அவர் முன்வைக்கிறாரா?
ஆதவ் அர்ஜுனன் என்கின்ற பெயர் இப்பொழுது ஒரு 2-3 நாட்களாக முன்னணிக்கு வந்திருக்கிறது. அவர் விடுதலை சிறுத்தைகளினுடைய துணை பொதுச் செயலாளர். அவர் ஒரு கருத்தை சொல்லியிருக்கிறார். ஏதோ விடுதலை சிறுத்தையில் போகின்ற பாதையில் யாரோ ஒருவர் சொன்ன ஒரு கருத்து இல்லை. அவர் சொல்லிய கருத்து என்ன என்றால், உதயநிதி ஸ்டாலின் போல 3-4 ஆண்டுகள் நடித்தவர்களெல்லாம் துணை முதலமைச்சராக ஆக முடியும் என்கின்ற போது thirumavalavan ஆவதற்கு என்ன குறை என்பது அவர் எழுப்பிய கேள்வி. நான் சொல்லுகிறேன், 4 இடம்தான் வைத்திருக்கிறேன். உனக்கு குறை என்பது எண்ணிக்கை குறைதானே தவிர 130 இடம் நீ வைத்திருந்தால் நீ நினைத்தபடி துணை முதல்வராகலாம். 4 இடத்தை வைத்துக்கொண்டு எவனும் உனக்கு துணை முதல்வர் பதவி கொடுக்க மாட்டான். முதலில் ரியாலிட்டி என்ன, நடப்பு என்ன, நாட்டினுடைய போக்கு என்ன, அதிலே நம்முடைய இடம் என்ன என்று தெரியாமல் ஒரு பேச்சை சூறாவளி போல் கிளப்பி ஆமாம் என்று இந்த பத்திரிகைகளும் இதை தூக்கி வைத்துக்கொண்டு 3 நாட்களாக ஆடுகின்றனவே என்று கேட்கிறேன். நாட்டிலே வலுவான பிரச்சனைகளை முன்வைக்கக்கூடிய எதிர்க்கட்சிகள் இல்லாத காரணத்தினாலே இவர் முதலமைச்சராக வேண்டும், அவர் தலைமை அமைச்சராக வேண்டும். முதல்ல கொஞ்ச நாள் thirumavalavan சொன்னார், நான் என்றைக்கும் முதலமைச்சராக முடியாது, அதற்குரிய அமைப்பு இந்த நாட்டிலே இல்லை என்று அவர் சொன்னார். உடனே நம்முடைய ராமதாஸ் சொன்னார், என்னுடைய கட்சிக்கு வா, உன்னை முதலமைச்சராக ஆக்குகிறேன் என்று சொன்னார். என்னோடு சேர், கட்சிக்கு வா என்று சொல்லவில்லை, என்னோடு சேர், உன்னை துணை முதலமைச்சராகவே ஆக்குகிறேன் என்று சொன்னார். இப்பொழுது முதலமைச்சர் நிலையிலிருந்து ஆக்குகிறேன் என்று ராமதாஸ் சொன்ன பிறகு அதை விட்டு இறங்கி, நம்முடைய நோக்கம் அதுவாக இருந்தால் அதை நோக்கி போக வேண்டியதானே, அதை விட்டு இறங்கி இப்பொழுது துணை முதலமைச்சர் பதவிக்கு ஏன் இவர் வரக்கூடாது? யாரும் இதெல்லாம் சொல்ல வேண்டிய தேவையில்லை, எவன் சொன்னாலும் அது பொருட்டில்லை. ஜனநாயகத்தில் உன்னுடைய இடம் என்ன, உன்னுடைய வலிமை என்ன, உனக்கு இருக்கிற உறுப்பினர்களின் எண்ணிக்கை என்ன, இதை செய்வதற்கு உனக்கு வலு இருக்கிறதா இல்லையா? ஒரு குறிப்பிட்ட சமூகத்தின் பேரால் நீங்கள் கட்சி நடத்துகிறீர்கள், அப்பொழுதே நீங்கள் சுருக்கி கொள்ளுகிறீர்கள் உங்களை, அதை தவிர வேறு வழி இல்லை. ஆனால் அந்த வாக்கு வங்கி வலுவாக இருக்கும். இந்த நிலையில் 4 4 MLAக்களை வைத்து கொண்டு நாம் கனவுகளை பெரிதாக விரித்து கொண்டு போய் இது யாரோ தடுத்து கொண்டிருப்பது போல, எல்லா நிறைவுகளும் இருந்தும் எல்லா தகுதிகளும் இருந்தும் யாரோ தடுத்து கொண்டிருப்பது போல ஒரு பாய்ச்சல் காட்டப்படுகிறது. அந்த பாய்ச்சல் வெட்டி பாய்ச்சல் என்று நான் சொல்லுகிறேன், அது வெறும் காற்றில் பாய்கின்ற பாய்ச்சல் என்று நான் சொல்லுகிறேன். நமக்கு தகுதி இருந்தால் யாரை பார்த்து இதை கேட்க வேண்டும்? நாம் அந்த இடத்திற்கு வந்துவிட வேண்டியதுதானே. அதை விட்டு விட்டு அவர் ஆக்க வேண்டும் என்பது உங்களுடைய எதிர்பார்ப்பா என்று கேட்கிறேன். அவர் எதற்கு ஆக்குகிறார்? இதுவரையிலும் எவனாவது வேறு ஒரு கட்சிக்கு கூட்டணியில் இடம் கொடுத்து மந்திரி பதவி கொடுத்துருக்கிறானா தமிழ்நாட்டில்?
கேரளாவில் ஆரம்ப காலத்திலிருந்தே கூட்டணி அரசு தான் நடக்கும். இங்கே எவனும் கொடுத்ததில்லை. உங்களை சரியாக உங்களுடைய வாழையெல்லாம் அளவு பார்த்து நறுக்கி எந்த அளவு உங்களுக்கு கொடுக்கலாம், எந்த அளவு நீங்கள் வருவீர்கள், எந்த இடத்தில் உங்களை வைத்து கொள்ள வேண்டும் என்று எத்தனை ஆண்டுகளாக அவர்கள் அரசியல் நடத்தி பழகியிருக்கிறார்கள். எதிர்த்து முழங்கி வெளியே வந்து கட்சியை வளர்த்து அதற்குரிய எண்ணிக்கையை பெற்று நாம் அந்த இடத்தில் அமர்வோம் என்று சிந்தனை இல்லாமல் இதை ஒரு பேச்சாக ஆக்குவதும், இதை பத்திரிகை உலகமும் உங்களுடைய ஊடகங்களும் ரொம்ப பெரிதாக பேசுவதும் எனக்கு ஒரு அறிவுக்கு உகந்த பேச்சாக எனக்கு இது படவில்லை. நான் கேட்க, எதற்காக யாரோடு சண்டை? உதயநிதி ஆகிறார், தெருவில் போகிறார், அவர் எண்ணிக்கை வைத்திருக்கிறார், தகுதியை வைத்து அவர்களெல்லாம் முதல் மந்திரியாக வந்தார்கள், துணை முதல்வராக ஆகிறார்கள். அப்பன் பணம் சேர்த்து வைத்து விட்டு போயிருக்கிறார். ஒரு கழகம் பெரிய
அப்படி தகுதி இல்லாதவர்கள்லாம் ஆகுறாங்க. தகுதி இருக்கிற ஒரு 40 ஆண்டு கால ஒரு பயணம்.
தகுதி எப்பொழுது அடிப்படையாக இருந்தது? தகுதி அடிப்படையாக இருந்தால் ராஜாஜி, காமராஜர் போன்றவர்கள் தான் மாறி மாறி வருவார்கள். தமிழ்நாட்டில் அவர்களெல்லாம் இல்லாமல் போய்விட்டார்கள் என்பது எண்ணமா? அவர்களெல்லாம் இருக்கிறார்கள். ஆனால் அரசியலுடைய அமைப்பு தகுதி வாய்ந்த நேரிய மனிதர்கள் கையில் இருந்து படிப்படியாக சின்னாபின்னப்பட்டு ரொம்ப சீரழிந்து கேவலமான மனிதர்களின் கைக்கு வந்துவிட்டது. எவன் கூட்டத்தை வைத்திருந்தாலும் அவன் முதலமைச்சராகலாம். எவன் பணம் கொடுக்க முடிந்தாலும், பணம் செலவு பண்ண முடிந்தாலும் 1000 2000 கோடியை பணம் அடிக்க வேண்டும் அரசியல் இருக்கிற போது, பிறகு மீண்டும் செலவு செய்ய வேண்டும், பிறகு மறுபடியும் பதவியை பிடிக்க வேண்டும். இல்லாவிட்டால் ஸ்டாலின் இந்த நாட்டுக்கு முதலமைச்சராக வர முடியுமா? எங்களுக்கு தகுதி இருக்கிறது, நாங்கள் ஏன் ஆகவில்லை என்று சொன்னால், நீ தகுதி இருப்பதை மக்களிடம் சொல்ல வேண்டும், மக்கள் உன்னை தேர்வு செய்ய வேண்டும், நீ 234 இடத்தில் நிற்க வேண்டும், 150 இடங்களை பெற வேண்டும், நீயே முதலமைச்சர், நீயே துணை முதலமைச்சர், உன்னுடைய மந்திரி சபை 30-40 பேராக விரிந்து நிற்கும், நீ ஆளலாம், உன்னுடைய கொள்கைகளை நிறைவேற்றலாம். அதை விட்டுவிட்டு 4 பேரை வைத்துக்கொண்டு நாங்களே ஆகவில்லை, எங்களுக்கு என்ன தகுதி இல்லை என்று நீ ஸ்டாலினை பார்த்து தான் கேட்கிறாய். உதயநிதியை விட திருமாவளவனுக்கு என்ன தகுதி குறைந்து விட்டு போய்விட்டது என்று கேட்கிறாய் நீ. உதயநிதி ஸ்டாலினுடைய மகன், அதுதான் மாபெரும் தகுதி. thirumavalavan என்ன? இதெல்லாம் தெரியாதா? இந்த ஆதவ அர்ஜுனன் என்னவோ பெரிய பொலிட்டிக்கல் கிரிட்டிக் மாதிரி இதையெல்லாம் வைக்கிறாரே. அவர் மார்ட்டினுடைய மருமகன். மார்ட்டின் 500 கோடி ரூபாய் கொடுத்துருக்கிறார் திமுகவுக்கு, 1200 கோடி ரூபாய் கொடுத்துருக்கிறார் பாஜகவுக்கு. அவ்வளவு பணம் கொடுக்க வேண்டுமென்றால் எவ்வளவு பணம் அவருக்கு வருகிறதோ என்று நான் நினைப்பேன். இதெல்லாம் என்ன அரசியல், எந்த அரசியல்? அந்த பணத்தை இவர் கொஞ்சம் பணம் நம்முடைய கட்சிக்கும் கொடுப்பார் என்பதற்காகத்தான் அவருடைய மருமகனை கூப்பிட்டு இங்கேயும் வைத்திருக்கிறார்கள். அதெல்லாம் ஒரு தகுதி, பணம் ஒரு தகுதி. உங்களுக்கு அந்த இடத்தை பெற்றுத்தந்தது எந்த தகுதியோ அது மாதிரியான பெரும் பணம் அந்த தகுதியை அவர்களுக்கு பெற்றுத்தரு. இந்த அரசியலை, the system is wrong, the system is bad, it should be changed.
அதற்கு முயல்வாயா? அதை விட்டு விட்டு இவராக முடியாது அவராக முடியாது, எவர் ஆனால் என்ன செய்து விடுவீர்கள்? எவர் ஆனால் என்ன செய்து விடுவாய்? What is your plan?
ஆக்குனாதானே sir தெரியும் அவரோட பிளான் என்ன, அவர் என்ன பண்ணுவாருன்னு.
நீ முதல்ல வழி எது என்று முடிவு செய்யாமல் ஆக்கிய பிறகு ஊர் போய் நீ வழியே செய்வான் ஊர் போய் சேர்ந்து விடுவாயா? ஒருவர் ஆட்சிக்கு வருவதற்கு திட்டம் முக்கியம் இல்லையா? என்ன செய்வதற்காக ஆட்சிக்கு வர விரும்புகிறாய்? ஆக்கினால் தானே தெரியும் என்றால் ஆக்கின பிறகு உனக்கு ஒன்றும் தெரியாது என்று சொன்னால் நாட்டை என்ன பண்ணுவது? வங்காள குழாக்களில் மூழ்கடிப்பதா? இதெல்லாம் என்ன பேச்சு? ஆகவே அதெல்லாம் இல்லை. நீ முதலிடம் உன்னுடைய திட்டம் மக்களிடம் வை பெருக்கு. முதலில் தான் ஒரு ஆளை சார்ந்திருக்காமல் அவன் தோளில் சாயாமல் அரசியல் நடத்த முடியாது என்கின்ற நிலைமை கடைசி கால வரையில் உங்களுக்கு இருக்கிறது.
ஆதவ் பின்னாடி ஒரு பாஜகவோ இல்ல அதிமுகவோ இருக்கு, கூட்டணியை கலைக்கணும்ன்ற நோக்கத்துக்காக தான் அவங்க இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் ஆதவ் மூலியமா செஞ்சுட்டு வராங்க அப்படின்ற மாதிரி ஒரு தாக்கத்துக்கு.
இந்த வேலையை எல்லா கட்சிக்கும் செய்வார்கள் அவர்கள். இந்த கட்சி இந்த வேலை இப்பொழுதுதான் முதன்முறையாக செய்யப்படுகிறார். இவர்கள் செய்தார்களா இல்லையா என்று எனக்கு தெரியாது. பாஜக சொன்னால் அர்ஜுன் கேட்பார் என்று சொன்னால் எல்லாருடைய பையிலும் இவர்களுடைய ஆட்கள் இருக்கிறார்கள் என்பது பொருள். அது ஒரு பக்கம் இருக்கட்டும். ஆக தகுதி இருக்கிறதா இல்லையா என்பதல்ல கேச்சு. நீங்கள் பேச வேண்டிய இடம் மக்கள்.
ஆனாலும் ஒரு கட்சி தொண்டராகவும் ஒரு இரண்டாம் கட்ட தலைவராகவும் எங்க தலைவர் இப்படி வரணும், இந்த பொசிஷனுக்கு வரணும், அவருக்கு ஒரு ஆட்சி வரணும்னு கேட்கறது தப்பு இல்லையே சார்?
கேட்கறது யாரிடம்? நீ சொல்லு. நீ என்னிடம் கேள்வி கேட்பது, நான் உன்னிடம் கேட்பது யாரிடம்?
அரசாங்கத்திடம் கேட்கிறேன்,
அரசாங்கத்திடம். அவர்கள் தங்களுடைய இடங்களையெல்லாம், அவர்கள் 130 இடங்களை வைத்துக்கொண்டு 4 பேர் வைத்திருக்கிறவர்களுக்கு இந்த இடத்தை கொடுக்க முன் வருவார்களா? நீ வருவாயா? முன் வருவாயா? யாராவது வருவார்களா என்று கேட்கிறேன். உன்னிடம் அவரிடம் போதுமான இடம் இல்லை. இந்த சந்திரபாபு நாயுடுவும் நிதிஷ்குமாரும் சேர்ந்து தான் இந்த அரசாங்கத்தை காக்க வேண்டிய நிலைமை வந்தவுடன் அவருடைய மனிதர்கள் மந்திரிகளாக ஆகிவிட்டார்கள். இதற்கு முன்னால் மோடியிடம் சொன்னால் கேட்பார் அவர்? ஆக்குங்கள், உங்களுடைய பலத்தை வளருங்கள். நீங்கள் எப்பொழுது பார்த்தால் 3.5 ஆண்டு காலமாக மூச்சு விட்டால் ஸ்டாலினுக்கு கேட்குமே என்று வருத்தப்பட்டீர்களே, இப்பொழுதுதானே மெதுவாக பைய ஆரம்பிக்கிறீர்கள். நீங்கள் வேறொரு இடத்திற்கு போவதற்காக இப்பொழுது தயாராகி கொண்டிருக்கிறீர்கள் என்று தான் அரசியல் நோக்கர்கள் கருதுகிறார்கள்.
எந்த இடத்துக்கு போறதுக்கு தயார்
இது இந்த அமைப்பை விட்டு விட்டு இன்னொரு இடத்திற்கு போனால் இடங்கள் கூடுதலாக கிடைக்கலாம்.
போனா எந்த அமைப்புக்கு போவாங்க சார்? இப்ப விஜய் அவர்கள் ஆரம்பிச்சிருக்காரு அதிமுக ஒரு,
இல்லை எந்த அமைப்பு அவர்களுக்கு இடங்கள் நிறைய கொடுப்பதாக சொல்லுகிறதோ அதுக்கு போகலாம். ஆனால் நாமே இல்லை மாறக்கூடும்.
அப்போ 2026 மாறக்கூடும் இந்த.
மாறுவதற்காகத்தான் காலடி எடுத்த இந்த பேச்சுக்களெல்லாம் எதற்காக என்றால், நான் சொல்கிறேன், இங்கே பாருங்கள், ரொம்ப ரொம்ப இது ஒரு பெரிய நாடகமாக நடைபெறுகிறது.
அப்போ இத ஆதவோடைய சொந்த
எது? இவர் பேசுவார், இந்த துணை பொதுச் செயலாளர் பேசுவார். பேசியவுடன் அவர்களுடைய கட்சியில் பொதுச் செயலாளராக இருக்கிறவர் உடனே ஒரு மறுப்பு சொல்லுகிறார். இதெல்லாம் நல்லதில்லை, நாம் பாஜகவுக்கு எதிராக மதவாதத்திற்கு எதிரான கூட்டணியை சலசலக்க வைத்து விடக்கூடாது. அவர் உடனே என்ன இவருக்கு பதில்? துணை பொதுச் செயலாளர் ஒரு கேள்வி வைப்பார். இந்த கேள்விக்கு அவர் வேறொரு பதிலை புரிந்து கொள்கிறார். அவர் சொல்லுகிறார், எங்களுக்கு தகுதி இருக்கிறது, தகுதி அடிப்படையில் நீங்கள் எங்களை ஆக்குங்கள் என்று. இங்கே பாருங்க, எந்த கட்சியிலும் தகுதி இல்லாதவன் கிடையாது, எல்லாரும் எங்களை ஆக்குங்கள் என்று சொல்லுவான். இவர்களோட கூட இடம் வைத்திருக்கிற காங்கிரஸ் சொல்லாதா என்ன, எங்களுக்கு இன்னும் கூடுதல் MLA கேட்டிருக்கிறார்கள், எங்களுக்கெல்லாம் துணை முதலமைச்சர் கிடையாதா? கேட்க மாட்டார்களா? இதை எப்படி தீர்ப்பீர்கள்? இது ஒரு வாதம் என்று தமிழ்நாட்டிலே ஊடகங்களும் பத்திரிகை துறையும் 3 நாட்களாக இந்த செய்திகளை வளர்க்கின்றன. அறிவில்லாதவற்றை வெளியே தள்ள வேண்டும்.
thirumavalavan இதற்கு ஒரு பதில் சொல்லல, ஒரு முற்றுப்புள்ளி வைக்கலன்னா இந்த வாதம் இவ்வளவு தூரம் போயிட்டு இருக்கு.
சொல்ல மாட்டார் அவர். He will be a silent spectator. அவர் சொல்ல மாட்டார். ஏனென்றால் அவருக்காக இவர்கள் பேசுகிறார்கள். நான் சொல்லுகிறேன், அதெல்லாம் எனக்கு தேவை, இவருடைய சொந்த கருத்தோ எந்த கருத்தோ இதை பற்றி அவர் பேச மாட்டார்.
அப்போ இது வந்து ஆதாவுடைய சொந்த கருத்தல்ல, விசிகாவுடைய.
ஆகவே இந்த பேச்சுக்கள் வளரட்டும் என்று 3-4 நாட்களுக்கு இவர்கள் ஊடகங்களிலே மையமாக இருப்பார்கள். அர்ஜுன் எங்களுக்கு தகுதி இல்லையா? தகுதி இருக்கிறவனெல்லாம் இனிமேல் தகுதி பட்டியலோடு வரப்போகிறான். ஒருத்தர் 2 பேர் இல்லை. கட்சி இப்போ 7 கட்சி இருக்கிறது, எல்லா கட்சியிலும் தகுதி உடையவன் இருப்பானே. சரி, பரவாயில்லை, திருமாவளவனையும் துணை முதலமைச்சர் ஆக்குங்கள், என் மகனையும் ஆக்குங்கள் என்று வைகோ சொல்வார். ஒரு 15 துணை முதலமைச்சர் போடுவோம், முகமது பின் துக்ளக்கினுடைய ஆட்சி போல. தான் நான் தலைமை அமைச்சர், எனக்கு பின்னாலே எல்லாரும் துணை தலைமை அமைச்சர்கள் என்று அவர் சொல்வார். 300 பேர் துணை தலைமை அமைச்சர். இதெல்லாம் என்ன பேச்சு? பேசுவதற்கே தகுதி இல்லாத பேச்சாக எனக்கு இருக்கிறது. அவருடைய நோக்கம், அவர் மதுவை காட்டி அப்படியே காலை அகட்டி வைக்க நினைத்தார். அவருக்கு எண்ணம் இருக்கிறது, மற்றவர்களைப் போல சரி இந்த முத்தரசனை போல வாழ்நாள் முழுவதும் எடுத்த ஜல்றாவே விடாமல் இசைத்து கொண்டிருப்பது என்ற நிலையில் இல்லை இவர். இவர் கொஞ்சம் முனைப்போடு அந்த அரசியலை கொண்டு செல்ல வேண்டும் என்று நினைக்கிறார். அதன் காரணமாக இவர், நான் ஒரு மது ஒழிப்பு மாநாடு நடத்துகிறேன், அதற்கு அதிமுகவையும் கூட அழைக்கின்றேன் என்று அவர் சொன்னார். அதனுடைய நோக்கம் இதை விட்டு வெளியே போவதுதான். இது எல்லாருக்கும் அரசியலில் அடிப்படை தெரிந்தவனுக்கெல்லாம் அது தெரியும். அதிமுக அதற்கு பதில் சொல்வதற்குள் ஸ்டாலின் உள்ளே நுழைந்து விட்டார். அதெல்லாம் எதற்கு? மதுதானே ஒழிக்க வேண்டும், மதுவை ஒழிப்பது தானே என்னுடைய கொள்கையும், உங்களுடைய கொள்கை மட்டுமா அது? மது உட்கார்ந்து கொண்டு போக மாட்டேன் என்கிறது என்றால் எப்படி போக வைப்பது என்று நாம் சிந்திப்போம். நானே 2 பேரும் உங்களுக்கு மது ஒழிப்பு மாநாட்டிலே சிறப்பாக பேசுவதற்கு அனுப்பி வைக்கிறேன் என்று சொல்லி சொன்னார். நான் அதற்கு ஒரு பதில் சொன்னேன்.
முதலமைச்சரோட இந்த செயல்பாடு திமுகவை பலவீனப்படுத்துவதான தெரியுது பாக்குறதுக்கு.
திமுகவை இல்லை, நம்முடைய திருமாவளவனை பலவீனப்படுத்துகிறது. திருமாவளவனுடைய மாநாட்டின் நோக்கத்தை கெடுத்து விடுகிறது. இந்த மாநாடு நடத்தினால் ஓஹோ சரி, ரொம்ப காலம் சென்ற பிறகு ஒரு உரைப்பு வந்திருக்கிறது, கள்ளக்குறிச்சியில் செத்ததினால் ஏற்படுகிற உரைப்பு போல் இருக்கிறது என்று கருதி இவர் இன்னொரு படி எடுத்து வைக்கக்கூடும். அதற்கெல்லாம் போகவில்லை. நானே ஆள் அனுப்புகிறேன் உங்களுக்கு என்று சொன்னால் எந்த மாநாட்டுக்கு எந்த ஆட்களை அனுப்புகிறார்கள்?
பத்தினிகளெல்லாம் சேர்ந்து மாநாடு போடுகிறார்கள், 2 கூத்தியாளை நான் அனுப்பி வைக்கிறேன் என்று சொன்னால் அந்த மாநாட்டினுடைய நோக்கம் சிதைந்து விடாதா? அதுபோல் நான் சொல்லுகிறேன், மாநாடு வந்து கள்ளை ஒழிப்பதற்கு, கள்ளை தோற்றுவித்தவர் உங்களுடைய தகப்பனார். 40-50 ஆண்டுகளாக அந்த நாடு பாழாகிவிட்டது. இன்றைக்கும் உங்கள் கையிலே அது இருக்கிறது. உங்கள் கட்டுக்குள் உள்ள துறை அது. 40,000 கோடி உங்களுக்கு வருமானம் வருகிறது. இது முன்வாசல் வழியாக. உங்களுக்கு பின்வாசல் வழியாக வருகின்ற வருமானத்தின் அளவு யாருக்கும் தெரியாது. ஆகவே முன்வாசல் பின்வாசல் 2 வாசலிலும் வருகிற வருமானத்தை நீங்கள் இழக்க மாட்டீர்கள். ஆனால் அதனுடைய வேகத்தை முனையை ஒடித்து விடுவதற்காக திருமாவளவனுடைய மாநாட்டில் பங்கு கொள்வதாக சொல்லியிருக்கிறீர்கள். நான் அதற்கு ஒரு யோசனை சொன்னேன். நீங்கள் இந்த இளங்கோவனையும் இந்த இன்னொருத்தரையும் அனுப்புவதில் பயனில்லை, பேசாமல் டிஆர் பாலுவையும் ஜெகத் ரட்சகனையும் அந்த மாநாட்டில் கலந்து கொள்ள அனுப்புங்கள். ஏனென்றால் இந்த டாஸ்மார்க்குக்கு பெரிய சப்ளையர் அவர்கள் 2 பேரும் தான். அவர்கள் வந்து கள்ளை ஒழிக்க வேண்டும், மதுவை ஒழிக்க வேண்டும், மதுவினால் வருகின்ற தீமையை எங்கள் தலைவரும் அறிவார், நாங்களும் அறிவோம். காலம் இடையூறாக இருக்கிறது, அது தீர்ந்த பிறகு எங்களுடைய ஆட்சியெல்லாம் முடிந்த பிறகு மீண்டும் நாங்களும் போராடுவோம் என்று அவர்கள் பேசினால் பொருத்தமாக இருக்கும்.
அப்போ இந்த முடிவு திருமாவை பலவீனப்படுத்துவதா இல்ல மாநாட்டை பலவீனப்படுத்துவதற்கா?
இல்லை, திருமா என்பது மாநாடு, மாநாடு என்பது திருமா, 2 பேரையும். ஆக அந்த மாநாடு பலவீனப்பட்டுவிடும். எந்த நோக்கத்திற்காக திமுகவை சேர்த்து கொண்டு அந்த மாநாட்டை நடத்தினால் அந்த மாநாடு பலவீனப்பட்டுவிடும். ஆகவே திமுக ரொம்ப கெட்டிக்காரத்தனமாக ஸ்ட்ராட்டஜிக் மூவ் அது, அதிலே இவர்களை பலவீனப்படுத்தி விட்டார்கள். அது இவர்களுக்கு தெரிகிறது. என்ன செய்வது என்று புரியவில்லை. மறுபடியும் ஏதாவது ஒரு உராய்வை ஏற்படுத்தி அவர்கள் விரும்பி ஏற்படுத்துகிற உராய்வு தான் இது. அவர்களுக்கு அதை பொலிட்டிக்கலாக செய்ய தெரியவில்லை. இந்த அர்ஜுன் ஆதவனுக்கு என்ன சொல்ல தெரியும்? It is not a political move. சும்மா எங்கள் திருமாவளவனுக்கு தகுதி இல்லையா என்று கேட்டால் இப்பொழுது என்னுடைய கேள்விக்கெல்லாம் நீ பதில் சொல்ல முடியாது. திருமா அது எதுக்கு ஸ்டாலினிடம் போய் கேட்கிறாய்? 4 பேரை வைத்துக் கொண்டு எதற்கு கேட்கிறாய்? எப்படி தகுதி உடையவர்களெல்லாம் கேட்பார்கள் என்றால் காங்கிரஸ் கேட்க மாட்டானா? வைகோ கேட்க மாட்டாரா? சிபிஎம் கேட்காதா? எத்தனை துணை முதலமைச்சர்களை போடுவது என்ற கேள்விக்கெல்லாம் முன்னால் பதில் சொல்ல முடியாது. ஆகவே கேள்வி அல்லாத கேள்வி அது, அறிவுக்கு அப்பாற்பட்ட கேள்வி அது. சும்மா ஒரு சலசலப்பை ஏற்படுத்துவதற்காக நீ செய்தாய். அந்த சலசலப்பிற்கு அமைதியாக Thirumavalavan is a silent spectator அப்படி இருக்கிறார். நீ படுக்க. இது ஒரு வெட்டித்தனமான நம்முடைய ஊடகங்களும் தரம் தாழ்ந்து விட்டன.
அப்போ திமுக ஓபனாவே பதில் சொல்லிடலாமே, உங்களுக்கு தகுதி இல்லை, எந்த தகுதியை வச்சு கேட்கிறீங்கன்னு.
எதற்கு அவன் பதில் சொல்லுகிறான்? போ, நீ நான் என்ன செய்ய முடியும்? இருந்தால் இரு, போனால் போ என்ற கட்டத்துக்கு அவன் வந்து விடுவான். அவன் சொன்னான் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று. ரவிக்குமாரும் அப்படி சொல்லுகிறார். 4 எம்எல்ஏக்கள் சொல்கிறார், எதற்காக நடவடிக்கை எடுக்க வேண்டும் அவர் மீது? அவர் அவருடைய கருத்தை சொல்லுகிறார், அதில் என்ன தப்பு என்று சொல்கிறார். நான் சொல்கிறேன், எல்லாருக்கும் தனி மனித உரிமை வேண்டும் என்று நினைக்கின்றவன் நான். நம்முடைய நாட்டில் ஜனநாயகமே இல்லை என்பது என்னுடைய கருத்து. உட்கட்சி ஜனநாயகமே கிடையாது. எந்த தலைவனும் உட்கட்சி ஜனநாயகத்தை அனுமதிப்பதில்லை. அவையெல்லாம் 30-40 ஆண்டுகளுக்கு முன்பு போய்விட்டது. காந்தி காலத்து கருத்து, அதற்கு பிறகு காங்கிரஸ் ஒரு 30 ஆண்டுகள் அந்த கருத்தை வைத்திருந்தது, பிறகு போய்விட்டது.
உட்கட்சி ஜனநாயகமே இல்லை. ஆனால் இந்த தலைவன் ஒப்புக்கொண்டால் இவர்களை கிளப்பி விட்டு பேச சொல்வார். அப்பொழுது அவர்களுக்கு பேச்சுரிமை வேண்டும் என்று சொல்வார்கள். அவர் அவர் கருத்தை சொல்லுகிறார் என்று 4 MLAக்களை சொல்லுகிறார். அவர்கள் மீது எதற்காக நடவடிக்கை எடுக்க வேண்டும்? ராஜா சொல்லுகிறார் நடவடிக்கை எடு என்று ஆவண்ணா ராஜா சொல்லுகிறார். எதற்காக நடவடிக்கை எடுக்க வேண்டும்? அவர்கள் அவருடைய கருத்தை சொல்லக்கூடாதா என்று அவர்கள் சொல்லுகிறார்கள். ஒரு கூட்டணியில் இருக்கிற போது என்ன, அந்த கட்சியினுடைய ஆட்சிக்குள் நுழைந்து இவரை துணை முதலமைச்சராக்கு என்று சொல்வது ஒரு கட்சியின் முடிவாக இல்லாமல் போகிறவர் வருகிறவரெல்லாம் சொல்ல முடியாது. அப்படி சொல்வதாக இருந்தால் தலைவருடைய சம்மதத்தோடு சொல்லுகின்றவராகத்தான் இருப்பார். அப்படித்தான் இவர் சொல்லியிருக்கிறார். அதை பார்த்து கொண்டிருக்கிறார். இவர்களுடைய நோக்கம் கொஞ்சம் என்னடா, அந்த மாநாட்டுக்குள் வந்து நுழைந்து கெடுத்து விட்டார்களே, இந்த மாநாடு வரையிலும் போகும், அந்த மாநாடு வெற்றி பெறாது. இது ஒரு கருத்தை மக்களிடம் உண்டாக்காது. நியாயமாக உண்மையாக நீங்கள் கள்ளை ஒழிப்பது நோக்கமாக இருந்தால் உண்மையிலே ஒரு மாநாடு நடத்தினால் அது வெற்றி பெறும், மக்களிடம் ஒரு சிறு அசைவை உண்டாக்கும். இப்பொழுது எவன் வரக்கூடாதோ அவன் உள்ளே வந்து, எவன் இந்த மதுவுக்கே பெரிய முப்பரிமாணமும் உடையவனோ அவனே உள்ளே வந்து பேசுகிறான் என்ற போது அதனுடைய முனை ஒடிந்து விடும். இனிமேல் வேறு யாரும் வரவும் மாட்டார்கள். அவன் அவன் ஒரு துணை பொதுச் செயலாளரை அனுப்பி வைப்பான். ஆகவே அந்த மாநாடு வெற்றி பெறாது. மீண்டும் ஒரு சலசலப்பை ஏற்படுத்த வேண்டும். இந்த பேச்சின் மூலம் உண்டாக்கப்படுகிறது. இந்த பேச்சு வலுவான பேச்சில்லை, அறிவான பேச்சில்லை. இதற்கு திமுகவே பதில் சொல்ல வேண்டாம், நமக்கே பதில் சொல்ல தெரிகிறது. என்ன, உதயநிதி ஸ்டாலின் துணை முதலமைச்சராக்குவது ஸ்டாலினுடைய மகன் என்பதால், ஸ்டாலின் முதலமைச்சராவது கருணாநிதியினுடைய மகன் என்பதால், இன்பநிதி நாளைக்கு வரப்போவது இவர்களுடைய பேரன் என்பதால், இது தெரிஞ்ச செய்தி. நீ கூட்டி செல்வதற்கு முன்னால் தெரியாது. இப்பொழுது என்ன துணை முதலமைச்சருக்கு அவரை போய் ஒப்பிடுகிறாய்? நான் சொல்கிறேன், அது நியாயமற்ற பேச்சு. நீ எங்களுக்கு 4 பேர் இருக்கிறோம், இல்லாவிட்டால் ஓடி போயிடுவோம் தா என்று கேள், அது வேறு விஷயம். அவரை சொல்லி உனக்கு என்ன ஆக போகிறது? அவர் சினிமாவில் நடித்தவர், இனிமேல் சினிமாவில் நடிப்பவர் யாரோடையும் சேர மாட்டாங்க, நீ முடிவு செய்து விட்டாயா என்று கேட்கிறேன் நான். அவர் சினிமாவில் நடித்தவர்களுக்கு என்ன தெரியும் என்று கேட்டால், இது என்ன பொருளற்ற பேச்சு? ஒரு சினிமாவில் நடித்த ஒருவர் திமுகவை 14 ஆண்டுகள் வனவாசம் போக வைத்து விட்டார். சினிமாவில் நடித்தவர் தான் அவர். அப்புறம் சினிமாவில் நடித்த ஒரு பெண்மணி பல காலம் உங்களை ஓட ஓட விரட்டினார். இதெல்லாம் என்ன பேச்சு? நான் சொல்கிறேன், அறிவுடையவன் எல்லா துறையிலும் இருப்பான். இதெல்லாம் ஆகாத பேச்சுக்களே நம்முடைய நாட்டில் விவாதமல்லாத விவாதங்கள் நடைபெறுகின்றன. அதற்கு நீங்களெல்லாம் ஒரு பெரிய காரணம், ஊடகங்களெல்லாம் ஒரு காரணம். ஏதாவது ஒரு பரபரப்பாக இன்றைய பொழுதை ஓட்டுவோம் என்று மக்களை எவனையும் சிந்திக்க விடுவதில்லை. நீங்கள் பத்திரிகைக்காரனை சொல்லுகிறேன், நீங்கள் கிடக்கட்டும், நீங்கள் ஒரு சின்ன அமைப்பு. பத்திரிகைக்காரனை இதை பெருசாக எடுத்து அரை பக்கம் போடுவேன். எவ்வளவு அறிவாக நான் பேசினாலும் போட மாட்டேன். நான் அரசியலில் வெகுகாலமாக இருக்கிறேன். என்ன, நீங்கள் எப்பொழுதும் சனாதனத்தை பற்றி பேசுவீர்கள், அது எனக்கு பிடித்திருக்கிறது. ஏனென்றால் அது ஒரு நல்ல கருத்து. அது அம்பேத்கர் பேசினார். அதற்கு பிறகு இதை பேசுவதற்கு தாழ்த்தப்பட்ட அமைப்புகள் முன் வருவதில்லை. என்ன, ஒரு கட்டத்தில் மாயாவதி பேசினார், பிறகு அவர்களுடைய சேர்ந்து கொண்டார். இப்படி கடைசியில் அந்த கட்சி அங்கே தடுமாறிவிட்டது. உத்தரப்பிரதேசத்தில் ஒரே ஒரு தடவை முதலமைச்சராக வர முடியாது என்றில்லை. உத்தரப்பிரதேசம் போன்ற தமிழ்நாடு போன்ற 3 தமிழ்நாடுகள் அடங்கிய உத்தரப்பிரதேசத்திற்கு மாயாவதி என்கின்ற தாழ்த்தப்பட்ட வகுப்பைச் சேர்ந்த பெண்மணி முதலமைச்சரானார். பிராமணர்கள் அவருக்கு கீழே மந்திரிகளாக வேலை பார்த்தார்கள். நடக்கும், அதற்குரிய முனைப்போடு நீங்கள் போனீர்கள் என்றால் நடக்கும். நான் சொல்கிறேன், என்னை பொறுத்தவரையிலும் யார் தகுதியானவர்களோ, யார் நேர்மையானவர்களோ, யார் மக்களுக்கு தொண்டாற்றுவதற்குத்தான் பதவி என்று கருதுகிறவர்களோ அவர்கள் போய் ஆளட்டும். நான் வழக்கமாக ஒன்று சொல்லிக்கொண்டே இருப்பேன். திருவண்ணாமலையிலே ஒரு தர்மகர்த்தா சிறப்பாக செயல்பட்டு கோயில் தூய்மையாக இருக்கிறது, பூஜை ஒழுங்காக நடக்கிறது, நம்ம போனால் பிரசாதம் கொடுக்கிறார்கள் என்றால் நாம் எதற்கு தர்மகர்த்தா ஆக வேண்டும்? அவர்தான் இந்த வேலையை செய்து கொண்டிருக்கிறார், வேலை மெனக்கிட்டு அந்த வேலையை செய்து கொண்டிருக்கிறார். நாம் நம்முடைய மற்ற வேலைகளை பார்ப்போம் என்று அரசியலுக்கு நாம் இத்தனை பேர் வர வேண்டிய தேவையே இல்லை. நாம் நம்முடைய வேலைகளை பார்த்து கொண்டிருக்கலாம். தூய்மையாக, நேர்மையாக, அறிவோடு அந்த அரசியலை நடத்த வேண்டும். அச்சுறுத்தி பணம் பறிப்பது, மற்ற காரியங்கள் செய்வது போன்றவையெல்லாம் இல்லாமல் ஒரு கட்சி தகுதியாக நடக்குமானால் அந்த கட்சியை மக்கள் ஏற்றுக்கொள்வார்கள். சென்ற முறை 3 விழுக்காடு வாக்கு மட்டும் பெற்ற திசநாயகா இப்பொழுது 50% மேல் பெற்று ஆட்சிக்கு வந்திருக்கிறார். வெறும் 3%. எவ்வளவு நாள்? 5 ஆண்டுகளுக்கு முன்பு வெறும் 3% எங்கே இருக்கிறது? உங்களிடமும் 3% தான் இருக்கும். நீங்கள் 5 ஆண்டுகளில் நீங்கள் 50% வாக்கு பெறலாம். அதற்குள்ள முனைப்பு வேண்டாமா? அதை போய் ஸ்டாலினிடம் நாங்கள் ஆவதற்கு தகுதி இல்லை, ஆவதற்கு நீ உன் மகனை ஆக்காதே, மாமன்னனில் இருப்பது போல் எங்களை வைத்திருக்கிறாய், நீ உன்னை விளக்கு, நாங்கள் அந்த இடத்திற்கு வருகிறோம் என்றால், ஸ்டாலின் மகன் ஐயா, அவர் கருணாநிதியினுடைய பேரன். அவர் தண்டவாளத்திலே ஒரு நாள் தலை வைத்து படுத்ததற்கு இன்னும் 4 தலைமுறை இந்த நாட்டை ஆள வேண்டும். அதுக்கு பிறகல்லவா நீங்கள் வர வேண்டும். அவரை போய் கேட்டுக்கொண்டு என்ன செய்வது? இது அறிவான பேச்சா என்று கேட்கிறேன். நீ சொல், இது ரொம்ப அறிவான பேச்சு, அவர் சரியாக கேட்டிருக்கிறார், நான் தவறாக விடை சொல்கிறேன் என்று சொல், நான் ஒப்புக்கொள்கிறேன்.
ஒரு கட்சி தொண்டனா ஒரு இரண்டாவது கட்ட தலைவரா அவர் கேட்டது சரிதானே ஐயா?
எந்த யாரிடம் போய் பிச்சை கேட்பது? நாம் அடைவதா அந்த இடத்தை? வெறும் 4 பேரை வைத்துக்கொண்டு கேட்டால் கொடுப்பானா? நான் சொன்னேன், காங்கிரஸ் 30 பேர் வைத்திருக்கிறான், அவன் கேட்க மாட்டானா? மற்ற கட்சியெல்லாம் கேட்க மாட்டானா? நடத்த முடியுமா அவரால் ஆட்சி? அறிவாக நாம் பேச வேண்டாமா? துணை பொதுச் செயலாளரிடம் ஒரு கழகத்தை உண்டாக்கு என்று சொல்வதற்கு இது போதுமானது. இதிலே Thirumavalavan has no role in it என்பதிலே எனக்கு நம்பிக்கை இல்லை. ஏனென்றால் இல்லாட்டியே ஏன் வெட்டி சமண்டை போடுகிறான், இதில் என்ன என் அறிவான பேச்சு இருக்குது, எப்படி அவன் நமக்கு தருவான் என்று கேட்பதற்கு பதிலாக தலைவன் அறிவூட்ட வேண்டும் தொண்டனுக்கு. 4 பேர் வைத்திருக்கிறோம், 40 பேர் வைத்திருக்கிற காங்கிரஸ்காரன் கேட்டால் அவன் என்ன பதில் சொல்வான்? அவனிடமே போதுமான பெரும்பான்மை இருக்கிறது. வேண்டுமென்றால் நம்ம பேசுகிறார், வட மாநில மாவட்டங்களில் விடுதலை சிறுத்தைகள் இல்லாவிட்டால் திமுக வெற்றி பெற முடியாது. வா வெளியே, அவனை கவுலு, அந்த கட்சி கவிழ்க்கப்பட வேண்டும் என்பதுதான் என்னை போன்ற நல்ல மாறி மாறி போடுங்கள், ஏதாவது ஒரு நாளைக்கு நல்ல கட்சி உட்காந்து விடும். வா, எங்கே அந்த வீரத்தை செயலிலே காட்டுங்கள் பார்ப்போம். வட மாவட்டங்களிலே தாழ்த்தப்பட்டவர்களுடைய உதவி இல்லாமல், விடுதலை சிறுத்தைகளினுடைய உதவி இல்லாமல் நீ ஆட்சிக்கு வர முடியாது என்று நீ சொன்னாய் அல்லவா, காட்டதை வெளியே வா, உன்னை இந்த தரம் தோற்கடித்து விடுவோம். யார் தயவும் வேண்டாம், இதற்கு எந்த கூட்டணியும் வேண்டாம், விடுதலை சிறுத்தைகள் வெளியே நின்றாலே தோற்று விடுவார்கள் அல்லவா அந்த துணை பொதுச் செயலாளர் சொல்லுகிறார். அவர் இது திருமாவளவனிடம் யோசனை கேட்டு சொல்லுகிறாரா, மார்ட்டினிடம் யோசனை கேட்டு சொல்லுகிறாரான்னு எனக்கு தெரியவில்லை.
நேரத்தை ஒதுக்கி எங்க கேள்விகளுக்கு பதில் சொன்னமைக்கு நன்றி ஐயா.
ரொம்ப நல்லது.
Step into the world of redefined elegance with Vivo V40e. Pre-book now.
Taste Daily. Taste the Daily.